சீக்கிரமா பேச வேண்டியது பேச எனக்கு வேலை இருக்குது எனக்கு ஒரு மட்டுமரியாதான் பேசிட்டு இருக்காரு பேச சொல்லுங்க உட்காந்து இடுப்புழி கொண்டு இருக்கோம் குருக்கள் பொண்ணு கெடுத்துட்டேன்னு டாக்டர் கொடுத்துருக்காங்க நீ என்ன சொல்ற யாரு இந்த டாக்டரா உள்ளூர் நான் யாரு பார்த்தா நான் பாத்தர் நடந்த என்ன என் சாட்சி

கோர்ட்டு கேசுனு போக வேண்டியிருக்கும் கலகுர பெசாம அந்த பொண்ணு கருத்துல தாலி கட்டிடு அப்புறம் கோர்ட்டு கேசுனு போனா கண்ணை கட்டிய தண்டனைய தராசுல நிறுத்து குடுத்துருவாங்க அப்புறம் ஆயுசுக்கும் கட்டு வீடியோ களியதான்

வீட்டுல போய் சௌகரியமா உட்காந்துட்டு ஒட்டை கோழி கூறி பொழுது விடியாத என்ன பால்கார பொட்டை நாய போட்டு போக போறீங்க அண்ணா அது நாயுங்களா நல்ல வேலை

நெஞ்சுக்குள்ள நீ ரொம்ப நாள் வஞ்ச வச்சிருக்க நேர்ல பேசினா திட்ட முடியாதுன்னு மப்பே திட்டுறியா அது வந்து மச்சான் எந்த ரமேல எதுக்கு மச்சான் என்ன சரி வரதா அது ஒண்ணு இல்லை மாப்ள உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும் கையில போடுங்க கையில போட முடியாது அது ஹெவி இன்ஜெக்ஷன் இருப்புல தான் போடணும் கொஞ்சம் திரும்புங்க பாரி ஸ்டெயின் பண்ணிக்காதீங்க நானே திருப்புறேன் திரும்புங்க முதுகாடு ஆயுது கரும் பாரமா இருக்கு ஏண்டா

திரும்ப ஒழிப்போயிருச்சு போடுவாட் ஐயா கூட கை வைக்கிறா புரியாது இனி அவன் வரமாட்டாய்யா அவன் இனத்தோட இனமா இனிமே அவன் மனசுல மாறதுக்கு வாய்ப்பே இல்ல வாங்க போறான் ஒண்ணு ராஜு டவுனுக்கு போறப்ப டாக்டர் அம்மா சளிமண்ட வாங்கி சொன்னாங்களா அவன் வாங்கி வந்துருக்கான் நீ இப்படிதான போற அப்படியே போயிட சோப்பில் போடுங்க

இருபது மருந்து இனிக்கு வட கண்ணை மூடிக்கிட்டு கட கடன் குடி கண்ணு மூடிட்டே குடிச்சதுல மருந்து முடிஞ்சு கூட தெரியாம போச்சுங்க பரவாயில்லை குழந்தை இப்ப போ டாக்டர் அம்மா கிட்ட ஓராயிரம் பார்வையில் ஈராயிரம் பார்வையில் அஞ்சு பொட்டி புல்ல என்ன பாக்குற ஊருக்கு எல்லாம் பாடுற உனக்கு பாடலா உனக்கும் பாடுற டாக்டர்மா நம்ம பொட்டி புல்லு பாருங்க வித்தான் காட்டுதுங்க நம்ம வீடு எங்க இருந்து இங்க இல்ல இல்ல இங்க வச்சிருச்சுங்க நான் வளரலங்க சளிம் வந்து சாப்பிட்டுங்களா

ஊர்ல ஒருத்தம் பாக்கிலாம போய் சொல்லுடா அவ இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஊர்ல இருக்க போறாங்கிறது ஓட்டத்தை வச்சுதான் இருக்குது டாக்டர் பாப்பா டாக்டர் பாபு என்ன பாக்கிற சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி பாதியில வந்து கெடுத்து போட மாக்கும் சொல்லுதுரா வள வளன்னு பேசிட்டு இந்தமா குழந்தை உள்ள இருக்கானா ஆமா முதல்ல அவனை வெளிய வர சொல்லு வெளிய வர நிலைமையில இப்ப குழந்தை இல்ல அது தெரிஞ்சுதானே ஊரே ஒண்ணு கூடி நிக்குது நான் வேணா என்ற வேட்டி தரேன் கட்டிட்டு வர சொல் சும்மா கத்தாதான் பண்ணிய அன்னைக்கு என்னடானா குருக்கள் வீட்டு வெளியே வந்தத பார்த்து போட்டு அந்த போனை கெடுத்துட்டேன்னு சொல்லிவிட்டேன் போட்டு ஒன்ற வீட்டுக்கு எப்படி ஊரண்டுகிட்டே வந்தானாக்க கோவிந்தி கோவிந்தி ஐயா நீங்க சொல்லுங்க சரி என்ன விடுங்க குழந்தைய பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும் தப்பு

ஏதோ வந்த ஊருக்கு ஒத்தாச செஞ்ச வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ள நீயா இந்த ஊரை விட்டு போயிரு இந்த சிறுக்கு ஊரை விட்டு போற வரைக்கும் ஊருக்குள்ள வரக்கூடாது அவனை கொண்ட ஊரில போட்டு சொல்றது கொஞ்சம் いいかな E aí, que

آه பாட்டி நீங்க நல்லா இருக்கணும்லையா அ கும்பிட்ட கை இந்த கை கும்பிடுது அவ கொடுத்த மருந்து வேலை செய்யலயாகோ உன் புருஷனுக்கு அண்ணைக்கு என்ன பச்சல குத்துறனோ அதே பச்சல தான் இப்போம் கொடுத்து இருக்கேன் இந்த வெல்லவெல்லே வெல்ல அதெல்லாம் இதல செஞ்சதுதான் சிறு குறஞ்சங்கள அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா ஏன் கண்டுங்களே போய் கும்பிட போறீங்க ஒவ்வொரு வருஷமும் எங்க அப்பா அம்மா கால ஆசீர்வாதம் வாங்குவேன் இந்த வருஷம் இங்க இருக்கிறதுனால உங்க ஊரை விட்டு போறேன் அதுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் உங்களுக்கு பரவாயில்ல நான் சொல்றதையாவது கேளுங்க ப்ளீஸ் எனக்காக வாதாடவோ நான் உத்தம நிரூபிக்கவோ நான் இங்க வரல தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வந்து கொஞ்ச நாள் உங்களுக்கு விரோதி ஆயிட்டேன் எம்எல்ஏ இருக்கிற கோபத்துல நான் சொல்ல விஷயத்தை தூக்கி எறிஞ்சிடாதுங்க மல்லிய பத்தி கொஞ்சம் பேசணும் மல்லி குழந்தை சிறிய வச்சிருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருங்க பெத்தவன்னா என் பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் இல்லமா சொல்ல என் அக்காளுக்கு ஏற்பட்ட நிலைமை இன்னொரு தடவை என் குடும்பத்துல ஏற்பட நான் விட மாட்டேன்

உன் பிள்ளவனை ஏமாற்றிட்டு போயிடா உங்களுக்கு அவைக்கணும்னா அந்த மகமாய் தான் நேர்ல வந்து காப்பாற்றணும் பாரு கண்ணு இந்த பெரிய தலை ஏமாற்படு போடாது கண்ணு கண்ணு நீங்க மகளை எது இல்ல பாருங்க மாமல்லி தெரியாதா, தம்பி வெளியே நிக்கிறாரு உள்ள வான் கூப்பிட்டா குறைஞ்சா போயுவீங்க முதல்ல உள்ள கூப்பிட்டுங்க வாய்ப்பு இருக்கு பண்ணல எல்லாமே சரியா படம்